ஹலோ வீவர்ஸ், நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு அருமையான கதை பகுதியோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேங்க. கதையினுடைய மைய கருத்து என்னங்கிறது நான் உங்களுக்கு முன்கூட்டி சொல்லல. இது மனிதர்களாகிய எல்லோருக்குமே மிக மிக அவசியமான ஒரு கதை பகுதியாக தாங்க நிச்சயம் இருக்கும். ஏன் அப்படின்னா, எந்த ஒரு விதத்திலேயாவது அடுத்தவர்களை பற்றி நாம் ஏதாவது புறம் பேசக்கூடிய ஒரு செயல்பாடுல எப்படியாவது அது வந்துருது. அது எவ்வளவு தவறான ஒரு விஷயம் என்பதை உணர்த்துவதற்கான ஒரு கதைப்பகுதி தாங்க இந்த கதைப்பகுதி. கதையை முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நிச்சயம் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் இன்னையிலிருந்து நம்ம தூக்கி அதை தூர போட்டுடலாம். என்ன கதைன்னு பார்க்கலாமா? ஒரு ஊரில் ஒரு குருவும் சீடனும் இருந்தார்கள். அந்த சீடனுக்கு எப்பொழுதுமே அடுத்தவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை கண்ணுற்று கொண்டே அதை ஒரு தவறாக செய்தால் ஒன்பதாக திரித்து பேசக்கூடிய மனோபாவம் உள்ளவன் அந்த சீடன். அவர்களை குறித்து இல்லாததும் பொல்லாததுமாய் பேசக்கூடிய இயல்புடையவன். இந்த குரு அந்த சீடனை நீண்ட நாட்களாக பார்த்து கொண்டே இருக்கிறார். எப்பொழுது பார்த்தாலும் யாரை குறித்தாவது ஏதாவது புறம் பேசிக்கொண்டே இருப்பான். இது குரு பல முறை அவரிடம் உணர்த்தி இருக்கிறார், நீ செய்வது தவறு. சுட்டி காட்டுகின்ற பொழுது மட்டும் உடனே குருவிடம் மன்னிப்பு கேட்டு விடுவான். மீண்டும் அதே செயலை வழக்கம் போல் செய்து கொண்டிருப்பான். குரு பார்த்தார், எப்படியாவது இந்த சீடனுக்கு இது தவறு என்பது புரியவே இல்லை, இவனுடைய ஆழ்மனதிற்கு சென்று நாம் செய்யக்கூடிய செயல் தவறு என்பதை உணர்த்த வேண்டும் என்று தீர்மானித்து அந்த சீடனுக்கு ஒரு சோதனை முயற்சியை கொடுத்தார். என்ன அந்த சோதனை முயற்சி அப்படின்னா, சீடனை அழைத்து ஒரு மூட்டை பஞ்சை கொடுத்து, இந்த பஞ்சை நம்மளுடைய நகரத்தின் மையப்பகுதிக்கு சென்று அந்த மைதானத்தில் இதை தூவி விட்டு வா, பறக்க விட்டு வா என்று சொன்னார். உடனே சீடனுக்கு ரொம்ப மகிழ்ச்சி. இவ்வளவுதானா, போயிட்டு ஆளுக்கு ஒரு பக்கமா அதை பிச்சு போட்டா போயிட்டு போகுது காற்றுல அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக குரு சொன்னது போல அந்த ஒரு மூட்டை பஞ்சையும் நகரத்தின் மையப்பகுதிக்கு சென்று காற்றில் பறக்க விட்டு வந்து விட்டான். சில மணி நேரங்களுக்கு பிறகு குரு சீடனை அழைத்தார். அழைத்து விட்டு, சீடனே, நீ நகரத்தின் மையப்பகுதிக்கு சென்று பஞ்சு எல்லாம் தூவி விட்டு வந்தாய் இல்லையா, அந்த பறக்க விட்டு வந்த பஞ்சை அனைத்தையும் ஒன்றாக திரட்டி கொண்டு வா என்று கட்டளையிட்டார்.
சீடன் குருவை திகைப்போடு பார்த்தான். எப்படி இது சாத்தியப்படுமா? ஆகிற காரியமா இது என்று மிகவும் பதற்றத்தோடும் திகைப்போடும் கேட்டான். எப்படி குருவே இது ஆகும்? காற்றில் எந்தெந்த மூலைகள் முடுக்குகள் எல்லாம் அது பறந்திருக்கும். நான் அதை எப்படி போய் இப்பொழுது சென்று சேகரித்து வருவேன் என்று வினாவினான். உடனே குரு சொன்னார், இப்படித்தானப்பா நீயும் பலரை பற்றியும் பல்வேறு விதமாக திரித்து அவர்களை குறித்து அவதூறு பேசியிருக்கிறாய். அத்தனையும் பேசிவிட்ட பிறகு மன்னிப்பு என்று ஒற்றை வார்த்தை கூறினால் அது அத்தனையும் சரியாகி விடுமா? திரும்ப அவர்களை நியாயப்படுத்தி சரியான நிலைக்கு கொண்டு வந்து விட முடியுமா? முடியாது அல்லவா? எப்படி நீ காற்றில் வீசப்பட்ட பஞ்சை ஒருபோதும் திரட்டி ஒன்றாக கொண்டு வந்து சேர்க்க முடியாதோ, அதை போன்றதுதானப்பா நீ ஒருவரை குறித்து பேசக்கூடிய புறம் கூறக்கூடிய சொற்களும். கூறிவிட்டு பிறகு அதற்கு மன்னிப்பு என்று ஒற்றை வார்த்தை கூறினால் அதை ஒருபோதும் நீ சரி செய்து விட முடியாது. அவர்கள் பற்றி நல்ல எண்ணத்தை உன்னால் கொண்டு வர முடியாது என்று குரு அந்த சீடனுக்கு உணர்த்தி விட்டு சென்றார். பிறகு என்ன, சீடன் கண்ணீரோடு தான் செய்த அந்த தவறுகளை எல்லாம் உணர்ந்து மறுபடியும் மனம் திருந்தினான். இதுதான் அந்த கதை. இந்த கதையின் வழியாக அன்புக்குரிய தமிழ் உறவுகளே, நான் என்ன கூற விழைகிறேன் என்றால், மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் நாவடக்கம் வேண்டும் என்று சொல்வார்கள். ஏன் அந்த நாவடக்கம் வேண்டும் தெரியுமா? ஒரு வார்த்தை நம் வாய்க்குள் இருக்கின்ற வரைக்கும் நாம் எஜமான், வார்த்தை அடிமை. அதே வார்த்தை வாயை விட்டு வெளியேறி வந்துவிட்டால் வார்த்தை எஜமான், நாம் அடிமை. இந்த விஷயத்தை நீங்கள் காதுகளில் மீண்டும் மீண்டும் கேட்டு பாருங்கள், கட்டாயம் இது உங்களுக்கு புரியும். ஏன் இதை சொல்லுகிறேன் என்றால், மற்றவர்களை பற்றி பேசினாலும் சரி, மற்றவர்களிடத்தில் பேசுகின்ற பொழுதும் சரி, வார்த்தையில் மிக மிக கவனம் தேவை. அடுத்தவர்களை குறித்து எளிமையாக பேசிவிட்டு மறுபடியும் நாம் மன்னிப்பு என்று ஒன்றை கேட்டுவிட்டால் நிச்சயம் அதை சரி செய்துவிட முடியாது. தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்டவடு என்று அழகாக வள்ளுவர் சொல்லியிருக்கிறார் இல்லையா? அது போலதாங்க. அதனால யாரிடத்தில் பேசினாலும் நாம் எங்கு பேசுகிறோம், யாரிடத்தில் பேசுகிறோம், என்ன பேசுகிறோம் என்பதை கவனத்தோடு நின்று பேசுங்கள். நாம் யாரிடமும் மன்னிப்பு கேட்க தேவையில்லை. நன்றி, வணக்கம்.